Twenty-four seven N K B News.
வணக்கம். Twenty four seven என்கேபியின் பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் நஜிபுதீன் நக்கீப், வாசிப்பவர் ஹாஜரா நசீம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு புனித ரமலான் மாதத்திற்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு நேற்று மாலை கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு புனித ரமலான் மாதத்தை முன்னிட்டு N K B studies and media கல்லூரியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி. இனி விரிவான செய்திகள். ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு புனித ரமலான் மாதத்திற்கான தலைப்பிறை பார்க்கும் மாநாடு நேற்று மாலை கொழும்பு பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்றது. அதன்படி புனித ரமலான் மாதத்திற்கான தலைப்பிறை நேற்று தென்படவில்லை என கொழும்பு பெரிய பள்ளிவாசல் அறிவித்துள்ளது. நாட்டின் எப்பாகத்திலும் தலைப்பிறை தென்படாததால் இலங்கை வாழ் மக்கள் புனித ஷாபான் மாதத்தை இன்று பூர்த்தி செய்யுமாறும் இன்று மஹ்ரிப் தொழுகையுடன் புனித ரமலான் மாதம் ஆரம்பமாவதாகவும் கொழும்பு பெரிய பள்ளிவாசலின் பிறை குழுவின் பிரதி தலைவர் மௌலவி ஹிசாம் அல் ஃபத்தாஹி உத்தியோகபூர்வமாக தெரிவித்துள்ளார். அதன்படி மக்காவில் நேற்று பிறை தென்பட்டதால் இன்று நோன்பு நோற்றுள்ளனர். மேலும் இலங்கையில் நாளை நோன்பு ஆரம்பமாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு புனித ரமலான் மாதத்தினை முன்னிட்டு N K B studies and media கல்லூரியினால் உங்கள் கனவினை நாங்கள் நனவாக்குகிறோம் எனும் துணைப்பொருளில் வினாவிடை போட்டி நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்போட்டி நிகழ்ச்சியில் வெற்றியாளர்கள் தெரிவு செய்யப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில் கௌரவிக்கப்படுவார்கள். அந்த வகையில் N K B studies and media கல்லூரியினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இப்போட்டி நிகழ்ச்சிகளை யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் சேனல் போன்ற வலையமைப்புகளில் N K B studies and media college என டைப் செய்வதன் மூலமாக பெற்றுக்கொண்டு போட்டியின் வெற்றியாளராகுங்கள். இத்துடன் என்கேபியின் மதிய நேர பிரதான செய்திகள் யாவும் நிறைவடைகின்றன. வணக்கம்.
Twenty-four seven N K B News.